நாமக்கல் மாவட்டம் மேற்கு மாவட்ட திமுக சார்பில் கொடியேற்று விழா. திமுக இளைஞரணி தொடங்கப்பட்ட நாளை நினைவுகூரும் வகையிலும் திமுக தலைவர் கலைஞரின் நூற்றாண்டு விழா நிறைவை ஒட்டியும் நாமக்கல் மேற்கு மாவட்ட திமுக சார்பில் திருச்செங்கோடு ஒன்றிய திமுக, மல்லசமுத்திரம் ஒன்றிய திமுக, வெப்படை பள்ளிப்பாளையம் மத்திய ஒன்றிய திமுக கிளைகளில் கொடியேற்று விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. திருச்செங்கோடு ஒன்றியத்தில் விட்டம்பாளையம் மண்கரடு பேருந்து நிலையம், அக்காமாபாளையம் அருந்ததியர் தெரு, விட்டம்பாளையம் செங்குட்டை அருந்ததியர் தெரு, விட்டம்பாளையம் பேருந்து நிலையம், வெப்படை நாள் ரோடு பகுதிகளில் திமுக கொடியேற்றி வைக்கப்பட்டுள்ளது. நிகழ்ச்சியில் நாமக்கல் மேற்கு மாவட்ட திமுக செயலாளர், மண்டல நகர அமைப்பு திட்டக்குழு உறுப்பினர் கலந்து கொண்டு கொடியேற்றி வைத்தார். நிகழ்ச்சிக்கு திருச்செங்கோடு ஒன்றிய திமுக செயலாளர் வட்டூர் தலைமை வகித்தார். நிகழ்ச்சியில் ஒன்றிய குழு துணைத் தலைவர், மாவட்ட விவசாய அணி தலைவர், மாவட்ட விவசாய அணி துணைத் தலைவர், ஏமப்பள்ளி ஊராட்சி மன்ற துணைத் தலைவர், ஊராட்சி செயலாளர் ராஜா என்கின்ற இலக்கிய அணி துணை அமைப்பாளர், துணைத் தலைவர், விளையாட்டு மேம்பாட்டு நலம் அமைப்பாளர், துணை அமைப்பாளர், ஒன்றிய துணை செயலாளர் ஆகியோர் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர்.
டாக்டர் கலைஞர், மாண்புமிகு தளபதியார், மாண்புமிகு தளபதியார், இளைஞர் எழுச்சி நாயகர் சின்னவர்.
சரி அண்ணா, அப்படியே
அண்ணா
தனபாலன் இந்த பக்கம் வந்துருங்கண்ணா. தனபாலண்ணா, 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 தனபாலண்ணா.
அண்ணா அண்ணா அப்படியே கொஞ்சம் நகர்ந்துங்கண்ணா. ஆ ஓகேண்ணா.
இதெல்லாம் ஊத்திருங்க. எல்லாம் அப்படியே கீழே ஊத்திருங்க. அப்படியே ஊத்தி ஊத்திருங்க, ஊத்திருங்க, கீழே ஊத்திருங்க.
ஏங்கண்ணா, நான் ஆஃபீஸ் வரலன்னாங்க.
அப்படியே ஊத்திருங்க.
ஆனால் ஃபோன் வந்துருச்சு, ஆஃபீஸ் வரல, ஆஃபீஸ் வரலான்னு இருந்தோம், ஆஃபீஸ் வரல.
ஏ பாத்து பாத்து. டாக்டர் கலைஞர், டாக்டர் கலைஞர், தமிழக முதல்வர், கழக தலைவர் தளபதியார், கழக தலைவர் தளபதியார், முத்தமிழ் டாக்டர் கலைஞர், முத்தமிழ் டாக்டர் கலைஞர், கழக தலைவர் தமிழ்நாடு முதல்வர், நமது மாண்புமிகு
வாழ்க.
அண்ணா அப்படியே பாருங்கண்ணா. அண்ணா தங்கவேல்ண்ணா.
அப்படியே கட்டுற மாதிரி இருக்கு பாருங்கண்ணா.
ஹலோ.
அண்ணா அப்படியே பாருங்கண்ணா.